Bihar சட்டமன்ற தேர்தல் அரசியல் கள நிலவரம். 2025 சட்டமன்ற தேர்தலில் பீகாரில் ஒரு முக்கியமான ஒரு மூன்று முனை போட்டி. 2000ல் ஆரம்பித்து இப்போது வரைக்கும் Nitish Kumar தனித்தோ கூட்டணியாகவோ தான் பாரதிய ஜனதா கூட்டணியை தன்னுடைய அரசியல் சாதுரியத்தால் கட்டி போட்டு அவர் ஆட்சி கட்டில் இதுவரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளர்களை சொல்லி தான் அந்த கூட்டணி தேர்தலை சந்திச்சிருக்கு. இந்த முறை அந்யோன்யமாக தான் இருந்தாங்க ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும். ஆனால் அந்த இடத்துல தேர்தல் என்று வரும்போது இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறாங்க, அவங்க தனித்து களம் காண்றாங்க. இது கண்டிப்பாக சிறுபான்மை வாக்குகளை 75 லட்சம் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு 10,000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக, இது பெரிய அளவுக்கு தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல்லாம் சொல்லுது. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோடு சேர்த்து தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது பீகார் சட்டமன்ற தேர்தல் அரசியல் கள நிலவரம். சுதந்திரத்திற்கு முன்பும் சரி, விடுதலைக்கு பிறகும் சரி, இந்தியாவில், குறிப்பாக வட இந்தியாவில் பீகார், உத்தரப்பிரதேசம் இரண்டு மாநிலங்களும் அரசியல் களத்தில் மிக முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. டெல்லியில் யார் ஆட்சியில் இருக்க போகிறாங்கன்றதை தீர்மானிக்கக்கூடிய இருபெரும் சக்திகளாக உத்தரப்பிரதேசமும் பீகாரும் இருந்திருக்கு. பல்வேறு கல்வி அறிவில் ரொம்பவும் பின்தங்கிய மாநிலங்களாக நம்ம சொல்கிறோம். ஆனால் உத்தரப்பிரதேசத்துலேருந்தும் பீகார்லேருந்தும் நிறைய IAS, IPS அதிகாரிகள் ஆண்டுதோறும் புறப்பட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதோடைய மர்மம் தனி. இப்போது 243 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. நவம்பர் 6ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் 121 சட்டமன்ற தொகுதிகளுக்கு, நவம்பர் 11ஆம் தேதி 122 சட்டமன்ற தொகுதிகள், நவம்பர் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. இதுதான் பீகாருடைய தேர்தல் அட்டவணை. தேர்தலுக்கு முன்னதாகவே என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒரு SIR, severe intensive revision, அதாவது சிறப்பு தீவிர திருத்தம், தேர்தல் பட்டியலில் வாக்காளர் பட்டியலில் நிறைய திருத்தங்களை பண்ணி உயிரிழந்தவங்களை நீக்கி பட்டியலேருந்து எடுத்துட்டு, புலம் பெயர்ந்தவங்களை வேறு பட்டியலேருந்து நீக்கிட்டு, தொகுதி மாறினவங்க, வாக்காளர் அந்த மாதிரி ஆட்கள்லாம் பட்டியலேருந்து நீக்கிட்டு ஒரு புதிய பட்டியலை தயாரித்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டாங்க பட்டியலேருந்து. அதுக்கு பிறகு ரிவைஸ் பண்ணி கொஞ்சம் பேர் உள்ளே வந்தாங்க, மீண்டும் கூட சில பேர் வெளியே போயிட்டாங்க. இறுதியாக ஒரு 7.25 கோடி கிட்ட அங்கே வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். பீகாரில் கடந்த 25 ஆண்டுகளாக 2000ல் ஆரம்பித்து இப்போது வரைக்கும் Nitish Kumar தனித்தோ கூட்டணியாகவோ தான் ஆட்சி கட்டில் இருக்கார். அதற்கு இடையில் கொஞ்ச காலம் அவருடைய பிரதிநிதியாக வேறொருத்தரும் ஆட்சி செஞ்சார். ஆனாலுமே கூட Nitish Kumar தான் கடந்த சில ஆண்டுகளாகவே அங்கே முதலமைச்சராக பதவியில் இருந்து வர்றார். கடந்த 2020 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா சொற்ப எண்ணிக்கையில் தான் அவர் ஜெயிச்சிருந்தார். அப்படி இருந்தும் கூட பாரதிய ஜனதா கூட்டணியை தன்னுடைய அரசியல் சாதுரியத்தால் கட்டி போட்டு அவர் ஆட்சி கட்டில் அமர்ந்துட்டுருக்காரு. அவருடைய பாரதிய ஜனதா ஆட்சி பகிர்வு அப்படின்ற விஷயங்கள்லாம் அவர் வந்துட்டு எளிதில் உடைச்சிட்டு வெளியே வந்துட்டார். இப்போ 2025 சட்டமன்ற தேர்தலில் பீகாரில் ஒரு முக்கியமான ஒரு 3 முனை போட்டி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். முதல் கட்டமாக ஆளுகின்ற ஐக்கிய ஜனதாதளம் JDU, Janata Dal United அந்த கட்சியும் பாரதிய ஜனதாவையும் முக்கியமான அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாங்க. அவங்க சமமாக தொகுதிகளை பிரிச்சுட்டு இருக்காங்க. 101 101 அப்படின்ற மாதிரி இரண்டு கட்சிகளும் JDU 101 தொகுதிகளையும் பாரதிய ஜனதா 101 தொகுதியிலும் போட்டியிடுறாங்க. இந்த சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான் தலைமையிலான கட்சி லோக் ஜனசக்தி பார்ட்டி LJP, அவங்க வந்துட்டு ஒரு 28 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. அப்புறம் Nitish Kumar உடைய ஒரு காலத்தில் நம்பிக்கையாக இருந்து அதுக்கப்புறம் முதுகில் குத்தின அந்த ஜித்தன் ராம் மஞ்சி அவர் ஒரு கட்சியை ஹிந்துஸ்தான் ஆவாமி பார்ட்டின்னு ஒன்று வச்சிருக்காரு. அவர் ஒரு 6 தொகுதிகளில் போட்டிடுறாரு. அதே போல் உபேந்திர குஷ்வாஹா அப்படின்றவர் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா அப்படின்ற கட்சியில் ஒரு 6 தொகுதிகள். இந்த கட்சிகள் சேர்ந்தது தான் தேசிய ஜனநாயக கூட்டணி பீகாரில். அந்த கூட்டணிக்கு பீகாருக்குள்ளே தலைமை தாங்கிறது வந்துட்டு இது நாள் வரைக்கும் Nitish Kumar இருந்தார். இந்த 2020 சட்டமன்ற தேர்தல் பீகாரில் அந்த கூட்டணிக்கு பாரதிய ஜனதா தான் தலைமை வகிக்குது. அந்த கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கிற சாம்ராஜ் சௌத்ரி தான் ஒரு முக்கியமான வேட்பாளராக இருக்கார். இது வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளர்களை சொல்லி தான் அந்த கூட்டணி தேர்தலை சந்திச்சிருக்கு. இந்த முறை இது வரைக்கும் அவங்க வந்து முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லலை. Nitish Kumar தான் எப்படியும் தன்னுடைய அரசியல் சாணக்கியத்தனத்தால் பிஜேபிக்கு மேலே வந்து நாம் வந்துட்டு முதலமைச்சராக வந்துடுன்றதுனால அவருக்கு ஒரு மிதப்பில் இருக்கார். சாம்ராஜ் சௌத்ரி இந்த முறை நாம் எப்படியாச்சும் ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற ஒரு கனவுல அவங்க காய் நகர்த்திட்டு இருக்காங்க. இது NDA கூட்டணி நிலவரம். இந்தியா பிளாக், இந்தியா கூட்டணியில் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இந்த வாக்கு திருட்ட மையமாக வச்சு Rahul Gandhi மிக பெரும் அளவுக்கு ஒரு பேரணிகள்லாம் நடத்தி ஒட்டுமொத்த நாட்டோட கவனத்தை ஈர்த்தார். கர்நாடகாவில் மாதேபுராவில் என்ன நடந்தது, பீகாரில் வாக்காளர் பட்டியலிருந்து பேர் நீக்கப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுத்து அவர் ஒவ்வொரு கிராமம் வாரியாக கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட நாட்கள் வந்துட்டு பீகாரில் பல்வேறு குறுக்கும் நெடுக்கமாக பேரணிகள்லாம் நடத்தினார். அதில் தேஜஸ்வி யாதவும் Rahul காந்தியும் ஒன்றிணைந்து ஒரு சகோதரர்கள் போல அந்த மாநிலம் முழுக்க பயணித்ததை பார்த்தோம். தமிழ்நாட்டிலேருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பீகாருக்கு போயிட்டு அங்கே அந்த வாக்கு திருட்டுக்கு எதிரான பேரணியில் கலந்துக்கிட்டார். இப்படி அந்யோன்யமாக தான் இருந்தாங்க Rahul காந்தியும் தேஜஸ்வி யாதவும். ஆனால் அந்த இடத்துல தேர்தல் என்று வரும்போது அந்த தொகுதி பங்கீட்டில் வழக்கம் போல சிக்கல் எழுந்தது. யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதிலையும் ஒரு சின்ன சுணக்கம், அப்புறம் தொகுதியில் பிரித்துக் கொள்கிற எண்ணிக்கையிலும் ஒரு சுணக்கம் அந்த மாதிரி இருந்தது. பெரும்பாலும் 20 ஆண்டு காலம் Nitish Kumar இருக்காரு, கடைசியாக 10 ஆண்டு காலம் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல்லாம் பேசப்பட்டது. அப்படி இருக்கும்போது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இவர்களுடைய அந்த தொகுதி பங்கீடு சிக்கல் வந்துட்டு எதிர்கட்சிகளுக்கு, எதிர்கூட்டணிக்கு, அதாவது NDA கூட்டணிக்கு சாதகமாக போகக்கூடிய ஒரு சூழலும் அங்கே மெல்ல மெல்ல உருவாகிட்டே வருது. ஒரு வழியாக தொகுதி பங்கீட்டில் சிக்கல்லாம் முடிஞ்சு 143 தொகுதிகளில் RJD Rashtriya Janata Dal, Lalu Prasad கட்சி, தேஜஸ்வி யாதவ் தான் இப்போதைக்கு முகம், அவர் போட்டியிடுறாரு. 61 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடுகிறது. தமிழ்நாட்டில் எப்படி கம்யூனிஸ்ட் பார்ட்டி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ரெண்டு இருக்கோ அது மாதிரி அங்கே இன்னொன்று இருக்குது. Bihar இல் கம்யூனிஸ்ட் பார்ட்டிலேயே மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்னு ஒரு அமைப்பு இருக்குது இல்லையா? நம்ம ஊரில் இருந்து பெரிய அளவுக்கு இல்லை, ஆனால் Bihar இல் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அவங்க ஒரு 20 இடங்களில் போட்டிடுறாங்க. விக்ஷல் இன்சான் பார்ட்டி, VIP பார்ட்டின்னு அங்கே ஒரு கட்சி இருக்குது. அவர் தான் இப்போ துணை முதலமைச்சராகவும் அந்த கேண்டிடேட்டை தான் அறிவிச்சிருக்காங்க, அந்த கட்சியை சேர்ந்தவர் தான். அவங்க ஒரு 12 இடங்களில் போட்டிடுறாங்க. சிபிஐ 9 இடங்களையும், சிபிஎம் 4 இடங்களையும் போட்டிடுறாங்க. இப்போ ஒரு சிறிய ஒரு இந்தியன் இன்க்ளூசிவ் பார்ட்டின்னு ஒரு கட்சி இருக்குது, அவங்க ஒரு 3 இடங்களில் போட்டிடுறாங்க. இதுதான் 243 தொகுதிகளுக்கான தொகுதி பங்கீடு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த ஓவைசியுடைய அந்த மஜ்லிஸ் பார்ட்டி இருக்கு இல்லையா, அவங்க திடீர்னு இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியேறாங்க. அவங்க தனித்து களம் காண்றாங்க. இது கண்டிப்பாக சிறுபான்மை வாக்குகளை பெருமளவுக்கு இந்தியா கூட்டணியிலேருந்து பிரிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக தான் போய் முடியும். அவர்களை கூட்டணிக்குள்ளே தக்க வச்சதற்கான ஒரு வேலைகளை இந்தியா கூட்டணி செஞ்சுருக்கணும், ஆனால் அதை தவறிட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து இன்னும் சில கட்சிகளும் தனியாக இப்போ களம் காண்டாங்க. அப்படி ஒரு மூன்றாவது அணி உருவாயிருக்கு. இதை தாண்டி தனியாக மாயாவதியுடைய பகுஜன் சமாஜ் தனியாக போட்டிடுது, ஆம் ஆத்மி தனியாக போட்டிடுது, இந்தியாவின் புகழ்பெற்ற தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரோட ஜன்சுராஜ் பார்ட்டி அது தனியாக போட்டிடுது. இப்படி தேர்தல் கலவரம் மும்முனை போட்டி இருந்தாலும் சில பெரிய பிரபலங்களும் இருக்கிறதுனால அது 4 முனை போட்டியாக கூட கருதலாம். இதுதான் Bihar உடைய தேர்தல் அரசியல் கள நிலவரம். இந்த முறை எப்படியாவது Bihar இல் ஆட்சி கட்டில் அமர்ந்துடணும். எப்படி உத்தரப்பிரதேசத்தில் வலுவான ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கோ அதே போல் Bihar லேயும் தங்களை மாற்றிக்கணும் அப்படின்றதுல பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப வலுவாக இருக்காங்க. அதுக்காக மிக பெரும் திட்டத்தை ஒன்று சமீபத்தில் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இலவச திட்டங்களை பற்றி பாரதிய ஜனதா கட்சியினர் வந்துட்டு விமர்சனம் செஞ்சுட்டே இருக்கிறது வழக்கம். அந்த மகளிர் உரிமைத் தொகை மாதந்தோறும் 1000 ரூபாய் அப்படின்ற ஸ்கீமை வந்துட்டு தமிழ்நாட்டு பெண்கள் எந்த அளவுக்கு, குறிப்பாக அடித்தட்டில் இருக்கிற பெண்களுக்கு எந்த அளவுக்கு உதவுதுன்றது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும். ஆனால் அதை வந்துட்டு பல்வேறு அரசியல் கட்சிகள் விமர்சனம் செஞ்சாங்க. குறிப்பாக வட இந்தியாவில் வந்து அரசியல் கட்சிகள் விமர்சனம் செஞ்சாங்க. இப்போ Bihar இல் பெண்களுக்கு 75 லட்சம் குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு 10,000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செஞ்சுருக்காங்க. அந்த பணிகள் கடந்த செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வச்சார். முக்கிய மந்திரி மகளிர் யோஜனா அப்படின்ற ஸ்கீம் அந்த திட்டத்துக்கு பேர். சிறு தொழில்கள், கால்நடை வளர்ப்பு, பெட்டி கடை வைக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒரு நீங்கள் தொழில் பண்ணிக்கலாம். 10,000 ரூபாய் கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் முடிஞ்சு 4.75 ஆண்டுகள் முடிஞ்சிட்ட பிறகு 2025 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 2 மாதத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு பெரிய ஸ்கீமை கொண்டு வராங்க. 75 லட்சம் குடும்பங்களுக்கு, 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாய் அவங்க வங்கி கணக்கில் டெபாசிட் ஆகிடுச்சு. அவங்க அந்த தொழிலை நடத்தி காமிச்சாங்க, பெஸ்ட்டாக பண்ணாங்கன்னா 2 லட்ச ரூபாய் வரைக்கும் தர மானியம் தருவாங்களாம். அப்போ ஒரே நேரத்தில் பெண்கள் வாக்குகள், ஏற்கனவே Nitish Kumar வந்துட்டு மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தாருன்னா அவருக்கு ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு பெண்களுடைய ஆதரவு வந்தது. அது ஏதோ ஒரு வகையில் எங்கே ஆதரவு வந்ததுன்னா Bihar இல் வந்துட்டு மது விலக்கு அமலில் இருக்குது. அங்கே மதுபானங்கள் கிடையாது அரசாங்கம் சொல்லுது. மற்றபடி விற்பனைகள் கள்ளச்சந்தையில் எப்போதும் போல் ஓடிட்டு தான் இருக்கும். அந்த மதுபானங்களை தடை செய்தது வந்துட்டு பெரிய அளவுக்கு சப்போர்ட்டாக அமைஞ்சது Nitish Kumar அரசுக்கு. அதனால்தான் அவருடைய நிர்வாகத்தில் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் தொடர்ச்சியாக பெண்கள் அந்த கூட்டணிக்கும் அவருடைய கட்சிக்கும் ஆதரவு கொடுத்ததுக்கு காரணம் இதுக்காக தான். ஒரு புறம் ஏற்கனவே இந்த மதுவிலக்கு அமல்படுத்துறதுனால கிடைத்த ஒரு வரவேற்பு, இப்போ அதே பெண்களுக்கு ஒருத்தவங்க அக்கௌண்ட்டில் அங்கே 5000 ரூபா சம்பளம் 3000 சம்பளத்தில் தான் அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தடாலடியாக 10,000 ரூபாய் ஒருத்தவங்க தராங்கன்னா அப்போ அவங்களுடைய அவங்க மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. கொண்டாட்டத்தில் இருக்காங்க பீகாரில் பெண்கள்லாம். இன்னும் ஒரு கொஞ்சம் நடத்தி காட்டுங்க, ஒரு மாதம் நடத்தி காட்டுங்க, அங்கே எலெக்ஷன் முடிஞ்சா 2 லட்ச ரூபா தரேன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட தேர்தலுக்கு வாக்குக்கு பணம் கொடுப்பதுன்றது பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு தேர்தல் நாம் பார்த்துருப்போம் இல்லையா? இது அதிகாரப்பூர்வமாகவே செய்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். மாதந்தோறும் மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமைத்தொகை வழங்குறதுன்றது அவங்க அன்றாட செலவினங்களுக்கு போயிடும். அவங்க ஏதாச்சும் சின்ன சின்ன பொருட்கள் வாங்குறதுக்கு, குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கிற பேர பிள்ளைங்களுக்கு இதை பண்ணுறதுன்ற மாதிரியான அவங்க செலவு ஆகிடும். ஆனால் 10,000 ரூபாய் பல்காக ஒருத்தவங்க வருது வச்சிங்களேன், அது பெரிய அளவுக்கு உளவியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். பீகார் எலெக்ஷனில் இந்தியா கூட்டணியுடைய பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள், நாங்கள் ஆட்சிக்கு வந்து குடும்பத்தில் பெண்கள் ஒருத்தருக்கு அரசு வேலைவாய்ப்பு தரும், 33,000 ரூபாய் அளவுக்கு பல்வேறு ஸ்கீம்லாம் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்தியா கூட்டணி. ஆனால் நேரடியாக 10,000 ரூபாய் கையில் கிடச்சிடுச்சு இப்போ அங்கே பீகார் பெண்களுக்கு. இது பெரிய அளவுக்கு தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல்லாம் சொல்லுது. இதுக்கு நடுவில் இந்தியா கூட்டணியில் இன்னொரு சர்க்கிளாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவை ஏற்றுக்கிறதுக்கு மைண்ட் செட்டு கொஞ்சம் காங்கிரஸ்க்கு இடிச்சுது. காங்கிரஸ் எப்போதும் ஒரு பெரிய மனோபாவத்தில் நடக்குது அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற ஆர்ஜேடியில் இருக்கக்கூடிய தலைவர்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்தியா முழுக்க ஆட்சியில் இருந்த கட்சி, மத்தியில் ஆட்சியில் இருந்த கட்சி, இப்போ பிராந்திய கட்சிகளுடைய அந்த எழுச்சியை அவங்க சரியாக கணிக்க தவறுறாங்க அப்படின்றது அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. நீங்கள் இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தம் தலைவராக இருந்தாலும் அந்த பீகார்ன்ற மாநிலத்துக்குள்ளே ஆர்ஜேடி தான் முக்கியமானது, அந்த தலைமை நீங்கள் ஏற்றுக்கணும். எப்படி இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் அதிமுக தான் தலைமையோ அது போல் அந்த இடத்துல இந்தியா கூட்டணியில் ஆர்ஜேடி தான் தலைமைன்றதை ஏற்றுங்க அப்படின்றது அங்கே இருக்கனுடைய வாதமாக இருந்தது. ஒரு வழியாக அதுக்கப்புறம் மல்லிகார்ஜுன கார்கே எல்லாரும் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ தேஜஸ்வி யாதவை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டாங்க. அவரை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த அனௌன்ஸ் பண்ண செய்தியாளர் சந்திப்பில் Rahul Gandhi இடம்பெறல. ஒருவேளை நாளைக்கு தேர்தல் தோல்வி சந்திக்கும் போது இதில் நான் பொறுப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அவர் விலகி நிற்கிறாரா அப்படின்றது தெரியல. ஆனால் அவர் அந்த சந்திப்பில் இல்லை. இப்போது இருக்கக்கூடிய சூழலில் கண்டிப்பாக மக்கள் கடந்த 10 ஆண்டுகளாக அந்த ஆன்டி இன்கம்பன்சி சொல்லக்கூடிய ஆட்சியாளர்கள் மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்கன்றது உண்மைதான். வாக்கு திருட்டை பற்றி காங்கிரஸ் கட்சி நடத்திய பேரணி, குறிப்பாக Rahul Gandhi நடத்திய பேரணி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது உண்மைதான். ஆட்சி மாற்றம் தேவை, இளைஞர்களுக்கு வாய்ப்புன்றது தேஜஸ்வி யாதவை முன்னிறுத்தி அந்த இளைஞர் பட்டாளம் ஒரு பெரிய அளவுக்கு அணி திரட்டல் நடத்தியிருக்காங்கன்றது உண்மைதான். காங்கிரஸோட கன்னையகுமார் நடத்திய பாத யாத்திரையும் பெருமளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது உண்மைதான். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியால் அறிவிக்கப்பட்டு செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அந்த 10,000 ரூபாய் ஸ்கீம் இருக்குல்ல, முக்கிய மந்திரி மகளிர் யோஜனா, அது பீகாரோட தேர்தலில் ஒரு திருப்பு முனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் கட்ட தேர்தல் நவம்பர் 6, இரண்டாவது கட்ட தேர்தல் நவம்பர் 11, வாக்கு எண்ணிக்கை நவம்பர் 14. நவம்பர் 14 பண்டித ஜவஹர்லால் நேருடைய பிறந்த தினம் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுது. அன்றைய தினம் பீகார் தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா, இல்லை தற்போதைய Nitish Kumar பாரதிய ஜனதா கூட்டணியை நீடிக்குமா என்பது தெரிந்துவிடும். இதுதான் தற்போதைய முதல் கட்ட பீகார் தேர்தல் கள நிலவரம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது TN TALKS YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.